Tamil சினிமாவில் tr அவர்கள் ஏற்காத ஒரு பொசிஷனே வந்து கிடையாது. டைரக்டர், பாடகர், லிரிசிஸ்ட் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஃபீல்டுலேயும் ஒரு கலக்கு கலக்கினவர் தான். அவர் வந்து ரீசெண்டாக இப்போ ஒரு விஷயத்தை வந்து பகிர்ந்துக்கிட்டார். அதாவது அரசியல் ரீதியாக நம்ம தளபதி அவர்கள் இப்போது களமிறங்கியிருக்காங்க இல்லையா? ஸோ அரசியல் ரீதியாக டிஆருக்கும் நம்ம தளபதிக்கும் விரிசல் ஏற்படுமா அப்படின்ற ஒரு கேள்வி எல்லார்கிட்டேயுமே இருக்குது. ஏன் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, நம்ம டிஆருக்கும் vijayakanth அவர்களுக்கும் அரசியல் ரீதியாக ஒரு பிளவு ஏற்பட்டுச்சு. அதனால் வந்து சமீபத்தில் tr வந்து என்ன சொன்னாருன்னா, திரையுலகத்தில் மறைந்த கேப்டன் என்னுடைய மிகப்பெரிய நண்பர். அவருக்கு நான் நிறைய படங்களுக்கு மியூசிக் பண்ணியிருக்கேன். ஆனால் இந்த அரசியலால், அதுவும் சில பத்திரிகைகள் பண்ண கூத்தால் எங்களுடைய நட்பு வந்து பிரிஞ்சிருச்சு. ஆனால் எங்கள் நட்பை ஒட்ட வைத்தது என்னுடைய பையன் சிலம்பரசன் தான். கேப்டனும் எங்கள் அப்பாவும் இப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு எங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு பாலமாக இருந்து இணைத்து வைத்தது என் பையன்தான். அதனால் அந்த ஒரு நினைவுகள் வந்து அவர் வந்து வச்சுட்டு இனிமேட்டு இந்த அரசியலையும் இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பையும் வந்து நான் வந்து இணைக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க.